இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இன்னைக்கு வெளிவந்திருக்கிற பீகார் தேர்தல் முடிவுகளில் யார் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மோடின்னு சொல்லலாம், அமித்ஷான்னு சொல்லலாம், இல்லை ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லலாம், இல்லை நிதிஷ்குமார்னு சொல்லலாம், இல்லையா? இப்படி சொல்லலாம். ஆனால் நான் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். பீகார் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை யார் பதிவு செய்திருக்கிறார் என்றால் இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார். மோடியும் அமித்ஷாவும் ஞானேஷ்குமார் கிட்ட ஒரு பூ கொடுப்பா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் ஞானேஷ்குமார் ஒரு பூந்தோட்டத்தையே மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் கொடுத்திருக்கிறார். ஆமா, தேர்தல் கருத்து கணிப்புகளை எல்லாம் மீறி இருநூத்தி நாலு இடங்கள்ல மோடியும் அமித்ஷாவும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வெற்றி பெற வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்றதா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதற்கு சில ஆதாரங்களை நான் சொல்றேன். அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் இல்லையா? இப்போ பொதுவாக நமக்கு தெரியும், ஒரு எலெக்ஷன் வர்றதுக்கு இப்போ தான் அது மோடியும் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து பண்ணுறது. எலெக்ஷன் இப்போ வருது வைங்களேன், அந்த மாநிலத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எஸ்ஐஆர் வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது பீகார்லையும் அதுதான் நிகழ்ந்தது. சரி, அது நிகழ்ந்ததும் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ இது வந்து கோர்ட்டில் போகுது. ஏன்னா ராகுல் காந்தி இதெல்லாம் பெரிய சிக்கல்னு சொல்வது, பல பேர் கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட் இந்த வழக்கை எடுத்துக்குது. அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது தொடர்பாக ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. யார்கிட்ட? ஞானேஷ்குமார் கிட்ட, தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட. என்ன கேள்வி? நீ அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கம் பண்ணியிருக்கிற இல்லையா, யார் யாரை என்ன காரணத்திற்காக நீ நீக்கம் செஞ்சிருக்கிற அப்படிங்கிற பட்டியலை எனக்கு கொடு அப்படின்னு இந்தியாவுடைய தலைமை நீதிமன்றமாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் கேட்டது. இந்த நொடி வரையிலும் கொடுத்திருக்குதா? கொடுக்கல. அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கியதனுடைய பட்டியலை இந்த நொடி வரையிலும் ஞானேஷ்குமார் கொடுக்கல. கேட்டதுக்கு ஒரு பட்டன் இருக்கும், அதை தட்டி பாருங்கன்னு சொல்றாங்க. சரியா? நான் கூடுதலான ஒரு செய்தியை சொல்றேன். நீங்க ஒரு பூத்துல ஐம்பது வாக்குகள் வீதம் இவர்கள் தூக்கியிருக்கிறாங்க. அதாவது வாக்காளர் பட்டியலில் இருந்து இந்தியா கூட்டணிக்கு கிடைக்க வேண்டிய ஐம்பது வாக்குகள் வீதம் தூக்கி இருக்கிறார்கள். குறைந்தது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பதாயிரம் வாக்குகள். நீங்க இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை கணக்கு பண்ணுங்க. மொத்தம் இருநூத்தி சொச்சம் தொகுதிகள் இருக்கு பீகார்ல. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இந்தியா கூட்டணிக்கு, அதாவது ராகுலுக்கு தேஜஸ்வி யாதவிக்கு வர வேண்டிய முப்பதாயிரம் வாக்குகளை திட்டமிட்டு தூக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு சட்டமன்ற தேர்தலில் முப்பதாயிரம் வாக்குகள் தூக்கப்படுகிறதுனா அது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், சட்டமன்ற முடிவுகளை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு, இதில் தான் இந்த டிஃப்ரென்ஸில் தான் வின் பண்ணுவாங்க. இதை நீங்கள் சரியாக பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பீகார் தேர்தல் நடந்துட்டு இருக்கு இல்லையா, தேர்தல் முடிவுகள் வந்துட்டு இருக்கு இல்லையா, இரநூறு இடங்களில் மோடி வின் பண்ணிட்டார் எப்பா அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு நடந்துக்குது. என்ன வழக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா? இந்த தேர்தலில் எங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது, எங்களுக்கு அந்த சில பூத்துகளுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கக்கூடிய பதில் என்ன தெரியுமா? இன்னைக்கு நடந்ததுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் எடுக்கப்பட்ட, அதாவது வாக்குச்சாவடிகளில் எடுக்கப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் முழுவதும் டிஸ்ட்ராய்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது, இன்றைக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயம். எப்படியெல்லாம் போகுது பாருங்க. அடுத்ததாக ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இன்றைக்கு முப்பத்தி நாலு இடங்களில், நான் கடைசியாக பார்க்கும்போது ஒரு முப்பத்தி நாலு இடங்களில் இந்தியா கூட்டணி வின் பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க. ஆனால் மொத்தமாக வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் கடந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி வாங்கியதை விட இரண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு சதவீதம் குறைவாக இந்தியா கூட்டணி வாங்கிய போது அவர்களுக்கு மொத்தம் கிடைத்திருப்பது என்பது முப்பத்தி நான்கு இடங்கள் மட்டும். மூன்று சதவீதம் அதிகம் வாங்கிய பாஜக கூட்டணிக்கு இருநூத்தி நான்கு இடங்கள் கிடைத்திருக்கிறது. இந்த கணக்கு உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு தெரியுதா? நம்ம கூட காலையில ஒரு செய்தியை சொன்னோம். ஏன்னா congress கட்சி தெளிவாக சொல்லியிருக்கு, மூன்று லட்சம் அதிகமான வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதாவது எலெக்ஷன் கமிஷன் அறிவித்ததை விட மூன்று லட்சம் அதிகமான வாக்காளர்கள் இந்த பீகார் எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்கிறாங்க. மூன்று லட்சம் அதிகமான வாக்காளர்கள் வந்து வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது. பதிவான வாக்குகளை விட கூடுதலான வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இது congress கட்சி ஏற்கனவே சொல்லிருச்சு. கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டேட்டாவெல்லாம் அழிச்சு போச்சுன்னு கோர்ட்டு சொல்லு, இது கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது இல்லையா? இப்போ நம்ம டேட்டாவெல்லாம் கூகுள் அதே மாதிரி எத்தனையோ ஆப்புகளெல்லாம் காலங்காலத்துக்கும் பத்திரமா வச்சுருக்கிறான். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வச்சுக்க மாட்டேங்கிறான். ஏன்? ஏன்னா பித்தலாட்டம் வெளிப்பட்டு விடும் என்பது அவர்களுக்கு தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு முன்பு பல பத்திரிகை ஊடகங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்புகள் எடுக்கிறாங்க. அதில் யார் பீகாருடைய முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறதா அந்த கருத்து கணிப்பினுடைய நோக்கம். அதில் நிதிஷ்குமார் கிடையாது, பாஜகவுடைய ஆட்கள் கிடையாது, யாருமே கிடையாது. பெரும்பாலான நபர்கள் சொன்னது தேஜஸ்வி யாதவ் தான் பீகாரினுடைய முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறதா அந்த அந்த மாநிலத்து மக்களுடைய விருப்பம். ஆனால் தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு காலையிலிருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி சுற்றுக்கு முந்தைய சுற்று வரையிலும் அவர் தோற்கடிக்கப்படுவார் என்றுதான் ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நூலிழையில் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ தேஜஸ்வி யாதவ் மாதிரியான ஒரு ஆளுக்கே இந்த நிலைமை அங்கே நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போது இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய ஒரு வாஷ் அவுட் அப்படின்னா எப்படி நடக்கும்? ஒரு மிகப்பெரிய தலைவர் இருந்தாலோ அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அல்லது ஒரு மிகப்பெரிய புயலை அடிக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தால் தான் இப்படி ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் கடந்த இருபது வருடங்களாக, குறிப்பாக கடந்த பத்து வருடங்களாக பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் மாநிலத்தை மாநிலமான பீகாரில் வளர்ச்சி என்கிற பெயரில் எதுவுமே நடக்கலை. பாட்னா மாதிரியான இடங்களில் மட்டும் இந்த யூபியில் கொண்டு வந்தாங்க இல்லையா, விமான நிலையங்களை திறந்து வைக்கிறது, அதையெல்லாம் திறந்து வச்சாங்க, அதை மூடிட்டாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டுமே நடந்தது இல்லாமல் நீங்கள் பீகார் வந்து எல்லா துறையிலும் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பதை நம்ம மறுக்க முடியாது. அவ்வளவு மிகப்பெரிய வளர்ச்சியின்மையை சந்திக்கக்கூடிய மாநிலத்தில் மீண்டும் இருநூத்தி நாலு இடங்களில் மோடி வின் பண்ணுறார் அப்படின்னா யாராவது ஏற்றுப்பாங்களாங்க? யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ அடுத்ததாக கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் வந்து பீகார் தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பீகார் தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடி அங்கே வந்து மோடி இதுதான், நிதிஷ்குமார்லாம் ஒன்றுமே கிடையாது, நிதிஷ்குமார் மேலே மக்களுக்கு மிகப்பெரியதுன்னு ஊடகங்கள் அடிக்கடி கத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு காலையிலேருந்து பாருங்கள், நிதிஷ்குமார் தான் அங்கே இருக்கக்கூடிய சூப்பர்மேன், அவரால் தான் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் கூப்பாடு போட தொடங்கியிருக்கு. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, இதற்கு பின்னாடியும் ஒரு மிக முக்கியமான அரசியல் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இவங்க வெற்றிக்காக பல காரணங்களை ஊடகங்கள் வந்து கூப்பாடு போடுங்க. என்ன, அந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டாரு, பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டாருன்னா ஒரு இரு ஒரு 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 இருபது லட்சம் பேர் போட்டிருப்பாங்களா, இல்லை ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் போட்டிருப்பாங்களா என்ன? அதை விட இவர் மிக முக்கியமான அறிவிப்பு, நான் வந்தேன்னா உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து கவர்மெண்ட் வேலை கொடுப்பேன்னு சொன்னார். அது இதை விட எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ அது ஒர்க் அவுட் ஆகிருக்கணும் இல்லையா? இப்போ நீ வந்து பத்தாயிரம் ரூபா மாதம் கொடுக்குறது அப்படிங்கிறத ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய சில பெரிய மர்மங்களை பீகார் தேர்தல் நமக்கு உணர்த்துகிறது. இது தொடர்ந்தது என்றால் தமிழ்நாட்டுக்கு நான் சொல்கிறேங்க, நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு காலையிலே வந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு, என்ன, தமிழ்நாட்டில் வந்து அஞ்சு கோடி பேருக்கு வாக்காளர் படிவு பட்டியல் கொடுத்தாச்சு அப்படின்னு. ஆமாம், ஒரு இப்போ ப ஒரு பத்து நாள்லேயே கொடுத்துட்டாங்களாம். எவ்வளோ வேகம்! ஒரு இப்போ சென்செக்ஸ் மக்கள் தொகை எடுக்கணும் ஒரு வருஷம் ஆகுங்க. அந்த அளவிற்கு அவ ஒரு ஒரு வேலை அது. இவனுங்க வந்தானுங்களாம், பத்து பதினஞ்சு நாளில் படிவங்கள் கொடுத்தாங்களா, இன்னும் ஒரு மூணு வாரத்தில் இறுதி பட்டியல் தயாரிக்குமா, எவன் எல்லாம் போகிறான், எவனுக்கெல்லாம் வாக்காளர் பட்டியல் இல்லை இடம் இல்லைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அதில் குறிப்பாக நான் சொல்கிறேன், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் அவர்களுடைய வாக்குகள் தான் பெரும்பாலும் பறிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பீகாரில் சீமாஞ்சல் மாதிரியில் குறிப்பாக இந்த தலித் சகோதரர்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவர்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்களில் அதிகமான வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நாம் எப்படி இவர்களிடமிருந்து ஜனநாயகத்தை காப்பாற்றப் போகிறோம் அப்படிங்கிறதா இப்போ யோசிக்க வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.